பெரும்பாலும் தவறான விடயங்களில் கவனம் செலுத்துவதே நம்மை விரக்தியில் ஆழ்த்துகிறது. உதாரணமாக, நாம் பாவம் செய்திருந்தால் மிக்க கருணையாளனை விட பாவத்தில் கவனம் செலுத்துகிறோம். நாம் உடைந்து போனால் சீர்படுத்தும் அல் ஜப்பாருக்கு பதிலாக நாம் உடைந்து போக காரணமான அந்த விடயத்தில் கவனம் செலுத்துகிறோம். நாம் வலியில் இருந்தால் எல்லா வலிகளையும் அகற்றுபவனுக்கு பதிலாக வலியிலேயே கவனம் செலுத்துகிறோம். நாம் காயப்பட்டால் எல்லா காயங்களையும் ஆற்றுகிறவனுக்கு பதிலாக காயத்தின் மீது கவனம் செலுத்துகிறோம். நாம் பயந்தால் பாதுகாப்பாளனுக்கு பதிலாக பயத்தில் கவனம் செலுத்துகிறோம். நாம் ஒரு பிரச்சினையை எதிர்கொண்டால் நாம் பிரச்சினையை பார்க்கிறோம், ஆனால் அதை தீர்க்கக்கூடியவனை அல்ல. நாம் சிங்கத்தை பார்க்கிறோம், ஆனால் சிங்கத்தை அடக்குபவனை அல்ல. துன்யாவின் குறைபாடுகளை நாம் காண்கிறோம், ஆனால் அல்லாஹ்வின் பரிபூரணத்தை அல்ல. நாம் உடனடியான விடயங்களை பார்க்கின்றோம், ஆனால் நாளையை பார்க்கவில்லை. நமது வலிகள், விரக்திகள், நம்பிக்கையின்மை அனைத்தும் படைப்பாளனுக்கு பதிலாக படைப்பை பார்ப்பதிலே உருவாகிறது. உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் இதயம் எதை பார்க்கிறதென்று.